அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேன் தமிழ்vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, பயத்தம் உருண்டை எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். எப்படி எப்படி அளவுகள் எடுக்கிறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 1 கிலோ பயறை வறுத்து அரைச்சி வச்சிருக்கிறோம். அதுக்கு 2 சுண்டு அரிசியும் போட்டு அரைச்சி வச்சிருக்கிறோம். ஏலக்காயும் போட்டு தான் அரைச்சி வச்சிருக்கிறோம். சீனியும் 1 கிலோ போடணும். 3 தேங்காய் திருவி வறுக்கணும், நல்ல வடிவாக வறுக்கணும். வறுத்து இப்படி இந்த கலரில் வரணும் தேங்காய் பூ. இதை ஒருக்கா மிக்சியில் 2 சுற்று சுற்றி எடுப்போம். அரைச்சதை இந்த மாவுக்க போட போகிறோம். பைத்தம் பணியாரத்துக்கு மாவை நல்ல வடிவாக குழைக்க வேணும். நல்லபடியாக கலந்து பிணைஞ்சு குழைக்க வேணும். சுடு தண்ணி விட்டு குழைக்க போகிறோம். வடிவாக சேர்ற மாதிரி குழைக்கணும். காணாதுக்கு விடணும் சுடு தண்ணி விட்டு வடிவாக கிண்ட வேணும். இப்படி பெரிய பெரிய உருண்டையாக பிடிக்கணும். பிடிச்சி நாங்கள் குட்டி குட்டி உருண்டையாக பிடிக்கணும். சின்ன சின்னனா உருட்ட வேணும். பாருங்கோ பாருங்க, இப்படி இப்படி உருட்ட வேணும். அவிச்ச மாவும் உப்பும் மஞ்சத்தூளும் கலந்து தண்ணியை விட்டு கரைச்சி போட்டு அதுக்கு தோய்ப்பனுக்க போட்டு துவைச்செடுத்து போடுறேன் எண்ணெய் சட்டிக்கு. பாருங்கோ இப்படி இருக்கண்டு. நீங்களும் இதுபோல் செய்து பாருங்கோ. எப்படி வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ. இந்த வீடியோ முதல் முதல்ல பார்க்குறவேண்ட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. நன்றி, வணக்கம்.